சமையல் சாதம் காய்கறிகளும் பிரமாதம், அந்த கௌரவ பிரசாதம் இதுவே எனக்கு போதும்.
Hi friends, welcome to Alli's Darbar. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். இன்றைக்கி எங்கள் வீட்டில் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுங்க, புளி சுண்டல்னு. எங்கள் வீட்டிலலாம் நாங்கள் அப்படி தான் அதுக்கு பேர் சொல்லுவோம். கிட்டத்தட்ட புளி சாதம் மாதிரி தாங்க. இதை நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் எடுத்துக்கலாம், லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாகவும் எடுத்துகிட்டு போகலாங்க. நீங்கள் இதுக்கு உண்டான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் சொல்கிறேன். ஒரு கப்பு சாப்பாட்டு அரிசி, பச்சரிசியை இந்த மாதிரி லைட் ப்ரௌனாக இருக்கிற மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. காரத்துக்கு அஞ்சு பச்சை மிளகா, புளித்தண்ணியை நல்லா டைல்யூட்டாக கரைச்சிக்கோங்க. எந்த கப்பால் மெஷர்மெண்ட் எடுக்கிறீங்களோ அதே கப்பால் ஒரு கப்பு அரிசினா நாலு கப்பு புளித்தண்ணிங்க டைல்யூட்டாக கரைச்சது. இதுக்கு தாளிக்கிறதுக்கு நல்லெண்ணெயில் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, கருகப்பிலை இதெல்லாம் தாளிச்சிட்டு பெருங்காயம், உப்பு, மஞ்சள்தூள், நம்ம புளிக்காய்ச்சலுக்கு என்னென்ன தாளிப்போமோ அதே தாங்க. அப்படியே தாளிச்சிட்டு ஒன் பாட் ரைஸாக தண்ணி, புளித்தண்ணி கொதிக்க ஆரம்பித்தது. இந்த அரிசியை கொட்டி கிண்டி கொஞ்சம் இறுகினதுக்கப்புறம் வெயிட்டை போட்டு ஒரு நாலு விசில், முதல்ல ரெண்டு விசில் நல்லா ஹை ஃப்ளேமில் விடுங்க. அடுத்த ரெண்டு விசிலை லோ ஃப்ளேமில் விட்டு சாதத்தை வேக வச்சு எடுத்து சாப்பிட வேண்டியதாங்க. இப்போ நான் இதெல்லாம் ரெடி பண்ணிட்டேன், இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே. அடுத்தடுத்து நான் உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக காட்டுறேன். இதை நான் ஒன் பாட் ரைஸ் மாதிரி தான் பண்ண போகிறேன். அப்படியும் செய்யலாம், இல்லை ஏதாவது ஒரு பாத்திரத்தில் நம்ம குக்கரில் சாதம் வைக்கிற மாதிரி எல்லாத்தையும் தாளிச்சிட்டு குக்கரில் வச்சும் நாலுலேருந்து அஞ்சு விசில் விட்டும் இதை செய்யலாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டான, அருமையான, நிமிஷமாக செய்யக்கூடிய ஒரு சூப்பரான ரெசிபிங்க இது. ஆல் ஃபேவரேட், ஆல் ஏஜ் எல்லாருக்குமே பிடிக்குங்க இது. எங்கள் வீடுகளில் நாங்கள் அடிக்கடி இதை மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாவோ அல்லது நைட்டு டின்னருக்கு கூட இதை நாங்கள் ரெடி பண்ணி சாப்பிடுவோம். இன்னும் சொல்லப்போனால் ஸ்கூல் கோயர்ஸ், ஆஃபீஸ் கோயர்ஸ் எல்லாம் கூட சமயத்தில் ஏதாவது ஒன்று சமைக்க டைம் இல்லைன்னா டக்குன்னு இந்த ரெசிபியை நாங்கள் ரெடி பண்ணி கொடுத்து விட்ருவோங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இது மாதிரி ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அடிக்கடி அப்புறம் செய்ய ஆரம்பிச்சிருவீங்க உங்கள் வீட்டில். ஓகே, வாங்க போய் பார்க்கலாம் எப்படின்னு.
இப்போ பாருங்கங்க, நம்ம இந்த ஒரு கப்பு அரிசிக்கு நாலு கப்பு புளித்தண்ணி டைல்யூட்டாக கரைச்சதை சேர்க்கணும்னு சொன்னேன் இல்லையா? அந்த புளித்தண்ணியை இப்போ நான் ஒன் பாட்டாக பண்ணுறதுனால டைரெக்டாக குக்கர்லேயே சேர்த்துட்டு இப்போ இந்த லோ ஃப்ளேமில் வச்சுருக்கேங்க. இப்போ இதை தாளிக்கிறதுக்கு நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெயை காய வச்சுருக்கேன். இதை பாருங்கள், ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் கடலப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகாங்க. இந்த மிளகாயை விதையெல்லாம் நீக்கிட்டு நறுக்கி வச்சுக்கோங்க. கருவேப்பிலைங்க. இப்போ இதெல்லாம் ஒன் பை ஒன்னாக தாளிச்சிட்டு இந்த தாளித்ததை இந்த புளித்தண்ணியில் எடுத்து கலந்துட்டு இதுக்கு தேவையான உப்பு, மஞ்சத்தூள், பெருங்காயெல்லாம் போட்டுட்டு தண்ணி கொதிக்க ஆரம்பித்ததும் இந்த வறுத்து வச்சுருக்கிற அரிசியை கொட்டி நம்ம குக்கரை மூடி விசில் விட வேண்டியதாங்க. இப்போ பாருங்கங்க, நான் இந்த ஒன் பாட் ரைஸாக பண்ணுறதுனால நான் உங்களுக்கு தாளிக்கு காமிச்சேன் இல்லையா, கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு எல்லாத்தையும் மிளகா, கருவேப்பிலை எல்லாத்தையும் தாளிச்சிட்டு ஒரு டீஸ்பூன் வெந்தயமும் இதோட சேர்த்துக்கிட்டேங்க. எல்லாத்தையும் தாளிச்சிட்டு அந்த அளந்து வச்சுருக்கிற, அதாவது ஒரு கப்பு அரிசிக்கு நாலு கப்பு டைல்யூட்டாக கரைச்ச புளித்தண்ணி அதையும் சேர்த்துட்டு இந்த புளி சுண்டலுக்கு தேவையான உப்பு, மஞ்சத்தூள், பெருங்காயம் எல்லாத்தையும் சேர்த்துட்டு இப்போ கொதிக்க வச்சிட்ருக்கேங்க. இதில் நீங்கள் வறுத்த நிலக்கடலையும் சேர்த்துக்கலாங்க, நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக உங்களுக்கு. வறுத்த நிலக்கடலை ஆப்ஷனல் தான், உங்கள் விருப்பந்தாங்க. இப்போ இதெல்லாம் கொதிக்கட்டும். தண்ணி கொதிச்சதுக்கு அப்புறம் எப்படி நம்ம பிரியாணி பண்ணும்போது தண்ணி கொதித்ததும் இந்த ஊற வச்ச அரிசியை சேர்ப்போமோ சேம் அதே மெத்தடு தாங்க. தண்ணி கொதிக்கும்போது இந்த அரிசியை சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை எல்லாம் கலக்கி விட்டுட்டு இந்த புளித்தண்ணியை டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உப்பெல்லாம் சரியாக இருக்கா, உப்பு காரமெல்லாம் கொஞ்சம் ஒரு தூக்கல் உப்பு கூட இருக்கிற மாதிரி உப்பை போடுங்க. ஒரு டீஸ்பூன் வெல்லமும் சேருங்க, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இது எல்லாம் நான் வந் கொதிச்சதுக்கு அப்புறம் அரிசியை சேர்த்து நல்லா கலந்துட்டு குக்கரை மூடும்போது உங்களுக்கு காமிச்சிட்டு குக்கரை மூடுறேன். அடுத்தது விசில் வந்து ஃபஸ்ட்டு ரெண்டு விசில் ஹை ஃப்ளேமில் விடுங்க, அடுத்த ரெண்டு விசில் லோ ஃப்ளேமில் விடுங்கங்க. ஓகே, நான் எல்லாம் ஃபைனலாக வெந்து வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போ பாருங்கங்க, தண்ணி இப்போ நல்லா கொதிக்குது. இந்த நேரத்தில் இப்போ நம்ம அரிசியை இதில் சேர்த்துட வேண்டியதாங்க. சேர்த்துட்டு நல்லா கலக்கி விட்டுட்டு குக்கரை மூடி நாலு விசில், ரெண்டு விசில் ஹை ஃப்ளேம், ரெண்டு விசில் லோ ஃப்ளேம். இப்போ பாருங்கங்க, அரிசியெல்லாம் சேர்த்துட்டேன். நல்லா கலக்கி விட்டுடுங்க. நான் சொன்ன மாதிரி இந்த புளித்தண்ணியை எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க, உப்பு காரம்லாம் சரியாக இருக்கா என்னன்னுட்டு.
கொஞ்சம் ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் கொதிக்க விட்டுட்டு அப்புறமா மூடியை போட்டு மூடி வேக விடுங்கங்க. இப்போ பாருங்கங்க, நல்லா சூடாக சூப்பராக நல்லா வெந்து ஜம்முன்னு இருக்குங்க. இப்போ நம்ம குக்கரை திறந்து மூடியை திறந்ததுனால நமக்கு இப்போ கொஞ்சம் தளர்த்தியாக இருக்க மாதிரி இருக்குது. நேரம் ஆக ஆக ஆறுனதும் நல்லா உதிரியாக நல்லா வந்துருங்க உங்களுக்கு. நான் இதை உங்களுக்கு ஒரு தட்டில் வச்சு நான் சர்வ் பண்ணி காட்டுறேங்க. நான் என்னங்க, நல்லா அருமையான சூப்பரான புளி சுண்டலுங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. உங்களுக்கு இது வீடியோவில் காட்டணுங்கிறதுக்காக நான் குக்கரை திறந்து சீக்கிரமாக எடுத்துட்டேன். அதனால் கொஞ்சம் தளர்த்தியாக இருக்குது. ஆறுனா நல்லா உதிரியாக வந்துடுங்க. இதோட இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துட்றேன். நீங்கள் இதே மாதிரி இதே மெத்தடில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாகவும் கொண்டு போகலாம், பிரேக்ஃபாஸ்ட் ஆர் டின்னர் ரெசிபியாகவும் நீங்கள் சாப்பிடலாங்க. நீங்கள் ரொம்ப நல்லா இருக்குங்க. இதில் முக்கியமான டிப்ஸு, பொறுமையாக செய்யணும், நல்லா ஆற விடணும், குக்கருக்கு நல்லா ரெஸ்ட் டைம் கொடுக்கணும். இதெல்லாம் முக்கியமாக நீங்கள் ஃபாலோ பண்ணி செஞ்சீங்கன்னு சொன்னால் ரொம்ப டேஸ்ட்டாக அருமையாக நல்லா வருங்க. இதில் ஏதாவது ஒன்று சொதப்புனீங்கன்னாலும் சரியாக வராது. அப்புறம் புளி சுண்டல் நல்லா இல்லைன்னு சொல்லி சொல்லாதீங்க. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாமலே நிறைய பேர் பார்க்குறீங்க. தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அப்போ தான் என் சேனல் நல்லா வளருங்க. உங்களுடைய ஆதரவு என்னுடைய வளர்ச்சி மகிழ்ச்சிங்க.
அடுத்ததுங்க நல்ல சூப்பரான பேரிச்சம்பழ லட்டுங்க, snacksrecipe.
நல்ல ஹெல்த்தியான சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டம் தாங்க இது. பார்த்ததுமே கண்டுபிடிச்சிருப்பீங்க. எஸ், பேரிச்சம்பழ லட்டு அதுதாங்க. அரை கிலோங்க பேரிச்சம்பழம் சீட்லெஸ், அதை வாங்கிக்கிட்டேன். ஒரு கை முந்திரி பருப்பு, ஒரு கை பாதாம் பருப்பு, ஒரு கை பிஸ்தா, வால்நட், கருப்பு திராட்சை, திராட்சை எல்லாமேங்க. இந்த க திராட்சையை தவிர இந்த வால்நட்டு, பாதாம், முந்திரி, பிஸ்தா இது எல்லாத்தையும் கொஞ்சம் சூடு பொறுக்கிற அளவுக்கு வறுத்து ஆற வச்சுருக்கேங்க. இப்போ இதெல்லாம் தனித்தனியாக அப்படியே மிக்சியில் விப்பர் மோடில் விட்டு கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி தனித்தனியாக எடுத்து வச்சுங்க. இந்த பேரிச்சம்பழத்தை மிக்சியில் அப்படியே ஒரு விப்பர் மோடிலே விட்டு கொஞ்சம் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்கங்க. எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி ஒரு கடாயில் நல்ல ஒரு டேபிள் ஸ்பூன் நெய்யை சேர்த்து ஃபஸ்ட்டு இந்த பேரிச்சம்பழத்தை போட்டு நல்லா வதக்கிக்கணுங்க. அந்த பேரிச்சம்பழ சூட்லேயே நம்ம இதெல்லாம் பொடிச்சு வச்சுருக்கோம் பாருங்கள். இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு தேனையும் இதில் ஊற்றிடுங்க. நெய்யையும் ஒரு டேபிள் ஸ்பூன் ஊற்றிடுங்க. இது வதக்கும் போதே நம்ம நெய் ஊற்றுறோம், அதுக்கப்புறமும் இன்னொரு ஒரு டேபிள் ஸ்பூன் நெய்யை ஊற்றி நல்லா கை சூடு பொறுக்கிற அளவுக்கு அப்படியே நல்லா கையால் பிசைஞ்சு உருண்டி உருண்டி எடுத்து வச்சிட வேண்டியதாங்க. இதில் இன்னொரு டிப்ஸு, நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா வறுத்த வெள்ளை எள்ளு அதையும் இதோடு சேர்த்து அப்படியே உருண்டையை பிடிக்கலாம். அது மாதிரி கசகசா, வறுத்த கசகசா அதுவும் ஒரு டேபிள் ஸ்பூன் வறுத்துட்டு இந்த உருண்டையெல்லாம் உருண்டதுக்கு அப்புறம் ஒரு தட்டில் அந்த கசகசாவையும் எள்ளையும் அப்படியே பரப்பிட்டு இந்த உருண்டையை அதில் அப்படியே போட்டு மேலாக உருட்டி எடுத்துட்டோம்னா நம்ம கிருஷ்ணா ஸ்வீட்ஸு மற்ற ஸ்வீட்ஸ் கடையிலெல்லாம் இந்த பேரிச்சம்பழ லட்டு இருக்கும் பாருங்கள், வச்சுருப்பாங்க பாருங்கள். கிலோவே அறநூறுரூவா எழுநூறுவான்னு வி விற்பாங்க கடையில். நம்ம அரை கிலோ வாங்கினாலும் ஒரு பத்து உருண்டைக்கு மேலே வராதுங்க. அதே நம்ம வீட்டிலே இதை நம்ம தயார் பண்ணோன்னா ஒரு அரை கிலோ பேரிச்சம்பழத்துக்கு எப்படியும் ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது உருண்டை தாராளமாக வருங்க. அதை நம்ம எவ்வளோ பெருசு உருண்டுறோமோ அதை பொறுத்ததுங்க. இந்த மாதிரி அடிக்கடி நம்மளே வீட்டில் வாங்கி தயார் பண்ணி அழகாக ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு வச்சுக்கிட்டோன்னா பசங்க ஸ்கூல் விட்டு வரும்பொழுது ஸ்நாக்ஸுன்னு கேட்குறப்ப இந்த மாதிரி நல்ல நியூட்ரியஸாக ஹைலி ரிச் கண்டென்ட் உள்ள எல்லா சத்தும் இதில் இருக்குங்க. அதில் என்ன சத்து குறைச்ச சொல்லுங்கள் பார்ப்போம், எல்லா சத்தும் இதில் இருக்குது. பொதுவாகவே மாதமாக இருக்கிற பெண்களுக்கு, அதுவும் கொ வயிற்றில் குழந்தை இருக்கும்போது ஏதாவது பசிச்சுக்கிட்டே இருக்குங்க, ஏதாவது ஸ்நாக்ஸு சாப்பிட மாட்டோமான்னு தோணும். அது அந்த மாதிரி இருக்க சமயத்தில் கண்டதையும் சாப்பிடாம இந்த மாதிரி நீங்கள் இந்த பேரிச்சம்பழத்தில் இந்த மாதிரி நட்ஸு நீங்கள் எல்லாம் சேர்த்து லட்டு தயார் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா அப்பப்போ எடுத்து சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்குங்க, உடம்புக்கும் ரொம்ப ஆரோக்கியம். அதை விட வளர்கிற பிள்ளைங்களுக்கு இதை நீங்கள் அடிக்கடி இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக எல்லா சத்துக்களும் குழந்தைங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குங்க. பசங்களுக்கு இந்த மாதிரியெல்லாம் நல்லா ஹெல்த்தியாக பண்ணி வீட்டிலையே தயார் பண்ணி ஸ்நாக்ஸ் பண்ணி கொடுக்கறது ரொம்ப நல்லது. நமக்கும் ஒரு திருப்தி. நம்ம கண்ணு முன்னாடியே நம்ம பசங்க சாப்பிட்ற எந்த ஒரு உணவுப் பொருளும் நல்ல ஆரோக்கியமானதாக இருக்குது அப்படின்னு நமக்கு ஒரு நம்பகத்தன்மை இருக்கும்பொழுது அதோட சந்தோஷம் வேறு என்னங்க இருக்குது. ஸோ இதெல்லாம் நான் பொடி பண்ணிவிட்டு இந்த பேரிச்சம்பழத்தை வதக்கிட்டு எல்லாத்தையும் இதோடு நான் சேர்த்துட்டு உருண்டை பிடிக்கும்போது உங்களுக்கு நான் பிடிச்சி காட்டுறேங்க. நான் இப்போ பாருங்கங்க, இந்த பேரிச்சம்பழத்தில் நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் நெய்யை சேர்த்து லோ ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா சூடாக அப்படியே ஸ்மாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்கங்க. இதில் இந்த நம்ம வறுத்த இந்த பொடி ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் அப்படியே சேர்த்துட்டு நெய்யும் தேனையும் ஊற்றி கை சூடு பொறுக்கிற அளவுக்கு அப்படியே லட்டுவாக உருண்டி எடுத்து வச்சிட வேண்டியதுதாங்க. இப்போ இது நல்லா ஸ்மாஷ் ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், இப்போ இதில் எல்லாத்தையும் கொட்டிட்டு நல்லா இந்த சட்டியில் இந்த சட்டி சூட்லேயே இது எல்லாத்தையும் வச்சு நல்லா ஒன்றா ஸ்மாஷ் பண்ணிவிட்டு அப்புறமா நம்ம உருண்ட வேண்டியதாங்க. நான் உருட்டும்போது உங்களுக்கு காட்டுறேன். ஓகே, இப்போ பாருங்கங்க, இப்போ இந்த மா இதில் வந்து கொஞ்சமாக ஒரு டேபிள் ஸ்பூன் நெய்யும் இது சாரி தேனும் இதோட சேர்த்துக்கிட்டேங்க. சேர்த்து நல்லா இந்த மாதிரி உருண்டையை கையால் சூடு பொறுக்கிற அளவுக்கு நல்லா பிசைஞ்சிட்டு கொஞ்சம் கையில் நெய்யை தொட்டுக்கிட்டு இந்த பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அழகாக உருட்டி உருட்டி எடுத்துட்டேங்க. முதல்ல சும்மா கடகடன்னு ஃபஸ்ட்டு உருட்டி போட்டுருங்க. அதுக்கப்புறம் திருப்பி இன்னொரு தடவை நல்லா கையில் நெய்யை தொட்டுக்கிட்டு நல்லா இறுக்கி அழுத்தி பிடிச்சிருங்கங்க. அவ்வளோதாங்க. நல்லா ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போ கொஞ்சம் இதெல்லாம் சூடெல்லாம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் ரூம் டெம்பரேச்சர் வந்ததுக்கப்புறம் நல்லா ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு யூஸ் பண்ணுங்கங்க. மேக்ஸிமம் ஒரு ஃபைவ் டு ஒன் வீக் தாராளமாக வருங்க. ஏன்னா அதில் நெய் சேர்த்துருக்கோம், தேன் சேர்த்துருக்கோம், எல்லாத்தையுமே நம்ம வந்து வறுத்துட்டு தான் சேர்த்துருக்கோம், பச்சையாக சேர்க்கலை. அதனால் சீக்கிரம் கெட்டு போகிறதுக்கு இது வாய்ப்பு இல்லைங்க. கண்டிப்பாக ஒரு வாரம் வரைக்கும் வரும் உங்களுக்கு. இது மாதிரி அப்பப்போ ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் இந்த மாதிரி ஒரு அரை கிலோ பேரிச்சம்பழத்தை வாங்கி வாங்கி இந்த முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு இதெல்லாம் நம்ம வீட்டில் எல்லாம் ஸ்வீட் பண்ணுறதுக்கு, பாயசத்தில் போடுறதுக்குன்னு ஏதாவது ஒன்று நம்ம வீட்டில் வச்சுருப்போங்க. இதிலே நம்ம நிலக்கடலை கூட நல்லா வறுத்துட்டு அதையும் இது மாதிரி பொடி பண்ணியும் இதோட வ சேர்த்து நம்ம செய்யலாங்க. அதுவும் டேஸ்ட்டாக இருக்கும் நல்லா. ஓகே, அவ்வளோதாங்க. இப்போ நம்ம இதை எண்ணி பார்ப்போமா? இந்த அரை கிலோ பேரிச்சம்பழத்துக்கு நமக்கு எத்தனை உருண்டை வந்ததுன்னு. அஞ்சு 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 பத்து, பதினஞ்சு, இருபது, இருபத்தஞ்சி, இருபத்தஞ்சி மூணு, இருபத்தெட்டு உருண்டைங்க. கிட்டத்தட்ட இன்னும் கொஞ்சம் சின்னதாக போட்டால் முப்பது உருண்டை வருங்க நமக்கு. அவ்வளோதாங்க. சூப்பராங்க, சூப்பரான பேரிச்சம்பழ லட்டு. இதையே நம்ம இதில் போய் க கிருஷ்ணா ஸ்வீட்ஸு, வேறு எந்த ஸ்வீட்ஸாக இருந்தாலுங்க ஏ டு பி இந்த மாதிரிலலாம் போய் நம்ம வாங்கணும்னு சொன்னால் இதோட விலையே அவ்வளோ ஜாஸ்தியாக இருக்குங்க. இதே நம்ம வீட்டிலே பண்ணுறதுனால நமக்கு ஃபுல் சாட்டிஸ்ஃபைடு. நம்ம கையால் நம்ம பண்ணி பசங்களுக்கு, நம்ம வீட்டிலே நம்ம பொண்ணு மருமகள்லாம் கன்சீவாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நியூட்ரிஷனாக ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸு இதெல்லாம் கொடுக்கணுன்னு இருந்தால் இந்த மாதிரி நம்ம கையாலே நம்ம அழகாக செஞ்சு கொடுக்கலாங்கிற ஒரு திருப்தி. சூப்பராங்க. நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளில் என் நான் சொல்லி கொடுத்த இந்த மெத்தட்லேயே நீங்கள் இந்த பேரிச்சம்பழ லட்டு பண்ணி எப்படி வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்கங்க. ஒருத்தரை போய் பார்க்கணும் அப்படின்னா கூட நம்ம கடையில் வாங்காமல் இந்த மாதிரி ஹெல்த்தியாக வீட்டிலையே செஞ்சு கொண்டு போய் கூட கொடுக்கலாங்க. அது இன்னும் சூப்பராக இருக்கும். நல்லா இருந்ததுங்க, எங்கெங்க வாங்கினீங்க, ரொம்ப நல்லா இருந்ததுங்கன்னு சொல்லுவாங்க. ஐயையோ நான் கடையிலெல்லாம் வாங்கலீங்க, வீட்டிலே பண்ணதுன்னா அசந்து போயிடுவாங்கங்க உண்மையிலே. அதனால் கூடிய ஒன்று மட்டும் நம்ம வீட்டிலையே நம்ம தயார் பண்ணி செஞ்சு கொடுக்கறதையே பார்க்கலாங்க. உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் இதை விரும்புவீங்கன்னு நினைக்கிறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஆல் பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கோங்க. என்னோடய எல்லா வீடியோவும் நோட்டிஃபிகேஷன் சிம்பலோடு உங்களுக்கு உடனே உடனே வந்துடும். என் ப்ளேலிஸ்ட்டை செக் பண்ணி நிறைய ஹெட்டிங்கில் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதையும் நீங்கள் செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு பிடித்தமான ரெசிபியை செஞ்சு சாப்பிட்டு பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கங்க. வாழ்த்துக்கள்ங்க. வாழ்க வளமுடன். Have it yummy yummy. See you next. Bye bye.